அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிற தேவனுடைய ஜீவ வசனம், உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று மூன்றாம் வசனம். அன்பானவர்களே, இந்த ஒரு வசனம் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பல பயங்களை ஒரே நிமிஷத்துல நீக்கக்கூடிய வசனம். நாம் வாழ்கிற இந்த உலகம் நிலையில்லாத உலகம். எப்போ என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. இன்றைக்கு வேலை இருக்கலாம், நாளைக்கு இல்லாம போகலாம். இன்றைக்கு உறவு நல்லா இருக்கலாம், நாளைக்கு பிரிவாகலாம். இன்றைக்கு உடல் ஆரோக்கியமாயிருக்கலாம், நாளைக்கு சோதனை வரலாம். ஆனா இந்த எல்லாவற்றுக்கும் மேலா ஒரு உண்மை இருக்கு. உலகம் மாறினாலும் மனுஷன் மாறினாலும் நம்ம தேவன் மாறுவதில்லை. தேவன் சொல்கிறார், உன் காலை தள்ளாட ஒட்டார். அன்பான சகோதரனே, அன்பான சகோதரியே, நீ இன்றைக்கு எதுல தள்ளாடுற? மனசுல கலக்கமா? குடும்பத்துல பிரச்சனையா? பண கஷ்டமா? எதிர்காலம் பற்றி பயமா? நீ தனியா இல்ல, தேவன் உன்னை கவனிச்சுக்கிட்டு இருக்கிறார். நீ விழுந்து போகலாம், ஆனா முழுசா அழிந்து போக விட மாட்டார். நீ தடுமாறலாம், ஆனா நொறுங்கி போக விட மாட்டார். நீ கண்ணீர் விடலாம், ஆனா கைவிட்டு போக மாட்டார். தேவன் உன் காலை காக்கிறார். நீ கவனிக்காம இருந்த நேரங்கள்ல கூட உன்னை சுற்றி தேவனுடைய பாதுகாப்பு இருந்தது. நீ போக நினைத்த சில வழிகள் நடக்காம போனது ஏன் தெரியுமா? அந்த வழி உனக்கு ஆபத்தானது. அதனால் தேவன் உன்னை நிறுத்தினார். நீ எடுக்க நினைத்த சில முடிவுகள் தடைப்பட்டது ஏன் தெரியுமா? அந்த முடிவு உன்னை விழச் செய்யும். அதனால் தேவன் உன் காலை காத்தார். தேவன் சொல்கிறார், உன்னை காக்கிறவர் உறங்கார். அன்பானவர்களே, நாம் எல்லாரும் தூங்குவோம். அம்மா தூங்குவாங்க, அப்பா தூங்குவாங்க, நண்பர்கள் தூங்குவாங்க, இந்த உலகமே தூங்கும். ஆனா நம்ம தேவன் ஒரு நாளும் தூங்குவதில்லை. நீ இரவு தூங்கும்போது, உன் கண்களிலிருந்து கண்ணீர் விழும்போது, உன் மனசு பாரமாயிருக்கும்போது தேவன் விழித்திருக்கிறார். நீ சொல்ல முடியாத ஜெபங்களை கூட தேவன் கேட்கிறார். நீ மனசுக்குள்ள சொல்லும் அந்த வார்த்தைகளையும் தேவன் அறிந்திருக்கிறார். நீ எல்லாரும் விட்டுட்டாங்கன்னு நினைக்கிற நேரத்துல தேவன் உன்னை விட்டதே இல்லை. ஏனென்றால் உன்னை காக்கிறவர் உறங்கார். இந்த வசனம் நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை தருது. நீ தனியாக இல்லை. உன் வாழ்க்கை கவனக்குறைவாக நடக்கவில்லை. உன் எதிர்காலம் ஒரு விபத்தில்லை. உன் வாழ்க்கை தேவனுடைய கையில் இருக்கு. உன் வாழ்க்கைக்கு ஒரு காவலாளர் இருக்கிறார். அவர் கர்த்தர். இன்றைக்கு தேவன் உனக்கு சொல்லும் வார்த்தை இதுதான். நீ பயப்படாதே, நீ கலங்காதே, நீ சோர்ந்து போகாதே. உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார்.
இப்போ நீ இருக்கிற இடத்துல சிறிது நேரம் அமைதியாயிரு. உன் கண்களை மூடி இந்த வார்த்தைய மனசுக்குள்ள சொல்லு. கர்த்தாவே, என் காலை நீர் காக்கிறீர். நான் தள்ளாட மாட்டேன். நீர் உறங்குவதில்லை. என் வாழ்க்கை பாதுகாப்புல இருக்கு. இந்த நாளை நான் நம்பிக்கையோட தொடங்குறேன். என் எதிர்காலம் உம்முடைய கையில இருக்கு. இந்த வார்த்தைக்காக நன்றி. இந்த பாதுகாப்புக்காக நன்றி. ஆமேன்.